الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من قاتل في سبيل الله فواق ناقة فقد وجبت له الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் அமீரேற்றமும் எம்பெருமானார் அகமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வினடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக இஸ்லாம் வலியுறுத்தும் சுதந்திரம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். இன்றைய தினம் ஆகஸ்ட் பதினைந்தாக இருக்கின்றது. இந்த தினத்தில் இந்திய நாடு முழுவதும் சுதந்திர தினத்தை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு சிறப்பான நாளாக இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தினத்தில் இந்திய நாட்டில் ஜாதி மத பேதமில்லாமல் அனைத்து சமய மக்களும், அரசாங்கம் உள்பட அனைத்து சமய மக்களும் இந்த தினத்தை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள்.
பொதுவாக கொண்டாட்டம் என்பது சமூக சமுதாய அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது முஸ்லிம்களாகிய இஸ்லாமிய சமுதாயம் ரமலான் மாதம் முடிந்து ஈதுல் ஃபித்ரை கொண்டாடுவார்கள், பக்ரீத்தை கொண்டாடுவார்கள். இஸ்லாம் முஸ்லீம்கள் மட்டும்தான் கொண்டாடுவாங்க, மற்ற சமுதாய பக்கம் கொண்டாட மாட்டாங்க. அதே போன்று பொங்கல் தீபாவளின்னு சொன்னால் இந்து சமுதாய மக்கள், சகோதர சமுதாய மக்கள் அவர்கள் மட்டும்தான் கொண்டாடுவாங்க. அதே போன்று கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கிறிஸ்துமஸ், புனித வெள்ளி இது போன்ற இதை கொண்டாடுவாங்க. அப்போ இந்த நாட்டில் பல்வேறு சமுதாய மக்கள் இருக்கின்ற காரணத்தினால் அவரவர்கள் தங்களுடைய பெருநாட்களை ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள் அந்த சமுதாயம் மட்டும் கொண்டாடும். அதான் உண்மை நிலை. ஆனால் இன்று பாருங்கள், இன்றைய தினத்தில் ஆகஸ்ட் பதினைந்து தினத்திலே முஸ்லிம்களும் கொண்டாடுகின்றோம் சுதந்திர தினத்தை, இந்து மத சகோதர அவர்களும் கொண்டாடுகின்றார்கள், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த சகோதரர் கொண்டாடுகின்றார்கள். இந்த நாட்டில் எத்தனை சமுதாய சகோதரத்துவ மக்கள் இருக்கின்றார்களோ எல்லாரும் கொண்டாடுறாங்க. எல்லோருடைய நெஞ்சிலும் தேசிய கொடி ஒட்டி கொள்கின்றோம். அப்ப என்ன அர்த்தம்? நாம் அனைவரும் கலாச்சாரத்தால் மத அடிப்படையால் வேறுபட்டிருந்தாலும் நாம் அனைவருமே இந்தியா என்ற தாய் நாட்டினுடைய ஒரு தாய் மக்களாக இருக்கின்றோம். நாங்கள் இந்தியர்கள் அனைவரும் நாங்கள் உடன்பிறவா சகோதரர்கள் என்பதை மக்களுக்கு எடுத்து காட்டுகிற விதத்திலே, நாட்டுக்கு எடுத்து காட்டுற விதத்திலே, உலக மக்களுக்கு எடுத்து காட்டுகின்ற விதத்திலே இன்றைய தினத்தை ஜாதி மத மேதம் இல்லாமல் அனைவரும் இதை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தினமாக இன்றைய சுதந்திர தினம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் சிறப்பான ஒரு விஷயம் நான் சொன்ன குறிப்பான விஷயம், இந்தியா சுதந்திரம் பெற்று எத்தனை வருஷம் ஆயிருக்குங்க? யாருக்கா தெரியுமா? எழுபத்தி ஞாபகம் வைக்கணும். இந்தியா சுதந்திரம் பெற்று எத்தனை வருஷம் ஆயிருக்கு? எழுபத்தி, சத்தமா சொல்லுங்க தைரியமா, எழுபத்தி ஒன்பது வருஷம் ஆயிருக்கு. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. வயசானவங்க இருக்கிறாங்க, வயசு கம்மியாக இருக்கிறாங்க. எந்த வருஷத்திலாவது எந்த சுதந்திர தினத்திலாவது ஆகஸ்ட் பதினஞ்சு ஜும்மா அன்னைக்கு வந்திருக்கா? வந்திருக்காங்க. சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. இதுவரைக்கும் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் ஜும்மா அன்னைக்கு வரல. அப்போ இந்த வருஷம் மட்டுமே என்ன இருக்குங்க, சுதந்திர தினம் ஜும்மா அன்னைக்கு வந்திருக்கு. ஆகஸ்ட் பதினஞ்சு ஜும்மா அன்னைக்கு வந்திருக்கு. அப்போ சொன்ன நோக்கம் என்னவென்றால், எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், நமக்கு ரெண்டு சந்தோஷம், நமக்கு ரெண்டு கொண்டாட்டம். ஒன்று என்னங்க, ஒன்று சுதந்திர தினம் கொண்டாட்டம், இன்னொன்று ஜும்மா கொண்டாட்டம். ஜும்மா நமக்கு ஈத் அல்லவா? எனவே இன்றைய இந்த சுதந்திர தினத்தை நாம் எப்படி சொல்ல வேண்டும்? சிறப்பு சுதந்திர தினம். என்ன சொல்லுங்க? சத்தமா சொல்லுங்க. சிறப்பான சுதந்திரம், சுதந்திர தினம். அப்படிப்பட்ட சிறப்பான சுதந்திர தினத்தில் நாம் இன்று இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இன்றைய ஜும்மாவில் நான் தங்களுக்கு முன்னால் சொல்லியது போல இஸ்லாம் வலியுறுத்தும் சுதந்திரம், இந்திய சுதந்திரத்தை பற்றி நாம் சொல்வதற்கு முன்னால், இந்திய சுதந்திரம் எப்படி பெற்றோம் என்று சொல்வதற்கு முன்னால், பொதுவாக இஸ்லாம் இருக்கிறதே, இஸ்லாம் சுதந்திரத்தை எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இஸ்லாம் எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறது சொன்னால், அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும், சுதந்திரத்தை விரும்ப வேண்டும். நாங்கள் அடிமைத்தனத்தை அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும், சுதந்திரத்தை விரும்ப வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. எனவேதான் இஸ்லாமிய வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். இஸ்லாம் வருவதற்கு முன்னால் நிலைமை எப்படி இருந்தது அநேகமாக நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், தெரிந்திருக்கலாம். இஸ்லாம் உலகத்திற்கு வர்றதுக்கு முன்னால, ரசூல்லா வர்றதுக்கு முன்னால என்ன நிலைமை இருந்தது? மனிதன் மனிதனுக்கு அடிமையாக இருந்தான். மனிதன் மனிதனுக்கு அடிமை. எந்த அளவுக்கு அந்த அடிமைத்தனம் இருந்தது சொன்னால், அடிமைகள் வியாபார பொருட்களாக கருதப்பட்டார்கள். எப்படி நம்ம இந்த காலத்தில் ஆட்டை மாட்டை வாங்குறோம்ல, விலைக்கு வாங்குறோம் விற்கிறோம், அதை மாதிரி அன்றைய அன்றைய காலத்தில் செல்வந்தர்கள், பிரமுகர்கள், செல்வாக்கு படைத்தவர்கள் சந்தையில் போய் அடிமைகளை வாங்குவாங்க, சில பேர் அடிமைகளை விற்பாங்க. அந்த அளவுக்கு அடிமைத்தனம் பெருகி போயிருந்தது இஸ்லாத்திற்கு முன்னால். அந்த அடிமைத்தனத்தை இஸ்லாம் படிப்படியாக படிப்படியாக ஒழித்து முழுமையாக அடிமைத்தனத்தை ஒழித்தது. அதற்கு என்ன வியூகத்தை கடைபிடித்தது என்று பார்த்தால் குர்ஆன் ஷரீஃபில் நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தொழுதால் நன்மை என்று சொல்லுகின்றார், நோன்பு வைத்தால் நன்மை, ஜகாத் கொடுத்தால் நன்மை, ஹஜ்ஜு செய்தால் நன்மை என்று சொல்லுகின்ற அந்த அல்லாஹ் இந்த அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காக எப்படி தொழுதால் நன்மை கிடைக்குமோ, நோன்பு வைத்தால் நன்மை கிடைக்குமோ, ஹஜ்ஜு செய்தால் நன்மை கிடைக்குமோ, ஜகாத் கொடுத்தால் நன்மை கிடைக்குமோ, அது போன்று அடிமைகளை நீங்கள் உரிமை விட்டால் நன்மை என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் இருக்கிறார். குர்ஆன் ஷரீஃபில் நீங்கள் பாருங்கள், பல இடங்களில் அல்லாஹ் சொல்லுவான், ஃபதஹரீரு ரகபா, ஃபதஹரீரு ரகபா. உங்களுக்கு நன்மை வேண்டுமா? அடிமைகளை வாங்கி உரிமை விடுங்கள், சுதந்திரமாக்குங்கள். உங்களுக்கு பாவ மன்னிப்பு வேண்டுமா? பாவத்துக்கு பரிகாரம் வேண்டுமா? அடிமைகளை வாங்கி உரிமை விடுங்கள். இப்படித்தான் இஸ்லாம் அடிமைகளை உரிமை விட்டு உரிமை விட்டு அடிமைத்தனத்தை அறவே முழுமையாக ஒழித்து சுதந்திர காற்றை வீச செய்தது இஸ்லாம். அடிமை இல்லாத அளவிற்கு. அது மட்டுமல்ல, அடிமைகள் உரிமை விட்ட விடப்பட்ட பிறகு, அடிமைகள் உரிமை விடப்பட்டாலும் அந்த அடிமைகளுடைய மனதிலோ அல்லது மற்றவர்கள் மனதிலோ இவர் அடிமைதான், அடிமையாக இருந்தவர் என்றோ அல்லது நாம் அடிமையாக இருந்தோமே, உரிமை விடப்பட்டு சுதந்திரம் ஆயிட்டாலோ அந்த தாழ்மை மனப்பான்மை இருக்கக்கூடாது. அடிமையாக உரிமை விடப்பட்டு சுதந்திரமாக ஆக்கப்பட்ட பிறகும் அந்த அடிமையின் உள்ளத்திலே தாழ்மை மன மனப்பான்மை இருக்கக்கூடாது, மற்றவர்கள் அவர்களை தாழ்வாக நினைக்கக்கூடாது என்பதற்காக அந்த அடிமைகளை அவர் அந்தஸ்தை உயர்த்தியது மக்களுக்கு மத்தியிலே. ஒரு ஒரு காலத்து அடிமையாக இருந்திருக்கலாம், ஆனால் இப்பொழுது அவர் அந்தஸ்து என்ன தெரியுமா என்று இஸ்லாம் சுட்டி கா உயர்த்தி காட்டியது. உதாரணமாக நமக்கெல்லாம் தெரிந்த இஸ்லாத்தின் வரலாற்றிலே தெரிந்த ஒரு அடிமை பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் விலைக்கு வாங்கி உரிமை விட்டாங்க.
இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு அடிமைகளை உரிமையிட்டிருக்காங்க. அந்த காலத்திலே எண்பதாயிரம் தீனார்கள், எண்பதாயிரம் பொற்காசுகளை கொடுத்து அடிமைகளை விலைக்கு விலைக்கு வாங்கி உரிமையிட்டிருக்காங்க. அதிலே ஒருவர் தான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா எப்படி சொல்லுவாங்க, ஆதக சையீதுனா சையீதனா, ஆதக சையீதுனா சையீதனா. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எங்களுக்கு தலைவர், சஹாபாக்கள் மிக உயர்ந்த அந்தஸ்து பெற்றவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ சொன்னாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு தலைவர், அந்த தலைவர் ஒரு தலைவரை உரிமை விட்டார். யார் அது? பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஏனென்றால் அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மக்களுக்கு மத்தியிலே, உலகத்தாருக்கு மத்தியிலே உயர்த்தி காட்டினார்கள். ஒரு முறை நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சம்பவம் தான் மக்கா வெற்றி. மக்கா வெற்றியின் போது காபத்துல்லா அருகே வந்து விட்டார். காபத்துல்லாக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் சஹாபாக்கள் கூடியிருக்கின்றார்கள். காபிர்கள் முஷ்ரிக் எல்லாம் சரணடைந்து விட்டார்கள். இஸ்லாத்திற்கு வெற்றி கிடைத்து விட்டது. அந்த நேரத்திலே காபத்துல்லாவில் இதுவரைக்கும் பாங்கு சொல்லப்படவில்லை. முதல் முதலாக பாங்கு சொல்வதற்குரிய அந்த பாக்கியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்தாங்க. அந்த பத்தாயிரம் சஹாபாக்கள் மத்தியிலே, அங்கு கூடியிருந்த மக்களுக்கு மத்தியிலே பிலாலே வாருங்கள் என்று அழைத்து காபத்துல்லா மீது நிறு நிப்பாட்டி வைத்து பாங்கு சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்போ அங்கே கூடியிருந்த அந்த முஷ்ரிக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள பார்த்தாங்க, இந்த அடிமை போய் நிப்பாட்டினால காபத்துல் எவ்வளோ புனிதமான இடம் அது, காபத்துல் அல்லாவுடையது. ரெண்டாவது இந்த பிலால் அவர்கள் ஹபஷி, கருப்பர், ஒரு நீக்ரோ, அது அடிமையாக இருந்தவர், அவருக்கு போய் இவ்வளோ உயர்ந்த அந்த கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லி மனசில் நினைக்கிறாங்க. சொல்லலை, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. யாருங்க? முஷ்ரிக்குகள். அப்பொழுதுதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குகின்றான். யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாகும் மின் ஸக்கரி வ உன்சா வஜஅல்நாகும் ஷுஊப வ கபாயில லிதஆரஃபு. மனிதர்களே, நீங்கள் அனைவரும் ஒரு தாய் மக்கள், ஒரு தாய் மக்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், இந்த உலகத்தில் உள்ள அனை அனைவருமே ஒரு தாய் மக்கள் தான், எல்லோரும் சமம் தான். உங்கள் உயர்ந்தவர் யார் தெரியுமா? யாருடைய உள்ளத்திலே ஈமான் இருக்கிறதோ, தக்வா இருக்கிறதோ அவர்தான் உயர்ந்தவர். எனவே இவருடைய உள்ளத்திலே ஈமான், உறுதியான ஈமான் பிரகாசிக்கின்றது, இவர் உள்ளத்தில் தக்வா இருக்கிறது, எனவே அல்லாஹ் இவரை உயர்த்திருக்கிறார் என்று அந்த ஆயத் திறக்கப்பட்டது. அவர் சொல்ல வருவது என்னவென்றால், அவர் அடிமையாயிருந்தால் உரிமை விடப்பட்ட பிறகு அவருடைய அந்தஸ்தை இஸ்லாம் அந்த அளவுக்கு உயர்த்தி காட்டியது. இது போன்ற எத்தனையோ நிகழ்ச்சிகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு வளர்ப்பு மகன் ஜயீத் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள், அவர் சிறுவராக இருக்கின்ற பொழுது அடிமையாக இருந்தார். அவர் உரிமை விடப்பட்டு ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு பிள்ளையாக ரசூலுல்லாஹ் தன்னுடைய வளர்ப்பு பிள்ளையாக்கி கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் வளர்ப்பு பிள்ளை சாதாரண விஷயமாக ரசூலுல்லாஹ் வளர்ப்பு பிள்ளையாக இருந்தால் மகனாக ஆக்கி கொண்டார்கள். இருந்தாலும் அவருடைய உள்ளத்திலே தாழ்வு உணர்ப்பாக இருக்கக்கூடாது, மக்கள் அவரை தாழ்வு நினைக்கக்கூடாது என்பதற்காக அவர் வாலிபம் அடைந்த பிறகு தன்னுடைய சொந்தத்தில் தன்னுடைய குப்பி மகள் ஜைனப் பின்த் ஜஹஷ் என்ற அந்த மகளுக்கும் இவருக்கும் நிக்கா செய்து வைக்க ஏற்பாடு செய்கிறாங்க. அப்போ அந்த அந்த வீட்டுக்காரர் சொல்கிறான், குடும்பத்தார்கள், நம்ம அந்தஸ்து என்ன, அவரோட அந்தஸ்து என்ன, ஒரு அடிமையாக இருந்தவர் அவருக்கு போய் எப்படி கொடுக்கறது அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. அப்போ அல்லாஹ் ஆயத்திறக்குகின்றான், ஒமா கான லிமோமினி வலா மோமினத்தன் வமா கான லிமோமின் வலா மோமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலு அம்ரன் அன் யகூன லஹுமுல் கைரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு முடிவெடுத்து விட்டால் அந்த முடிவை மாற்றுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, ரசூலுடைய ஏற்பாடு என்று அந்த ஆயத்திறங்கிய உடனே கட்டுப்பட்டு விட்டார்கள். ஜைனப் பின்த் ஜஹஷை அடிமையாக இருந்து உரிமையிடப்பட்ட அந்த ஜைத் ரலியல்லாஹு அவர்களுக்கு நிக்கா முடித்து வைக்கின்றார்கள். அது மட்டுமா, அதை விட ஒரு உயர்ந்த சிறப்பு அடிமைக்கு என்ன தெரியுங்களா? சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் ஒருவர் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் நாம் எப்படி அழைக்க வேண்டும்? உம்முல் மோமினின், மோமின்களுடைய தாய் என்று அழைக்க வேண்டும். அந்த அந்தஸ்து அவர்களுக்கு கிடைத்தது ரசூலுல்லாஹ் மனை என்பதால். ஆனால் அவருடைய யார்? அவர்களும் ஒரு யகூதியுடைய மகள் ஹைபர் என்ற யுத்தத்திலே அவர்கள் கைது செய்யப்பட்டு அடிமையாக வருகின்றார்கள். அவர்களை உரிமை விட்டு ரசூலுல்லாஹ் தன்னுடைய மனைவியாக்கி கொண்டார்கள். உம்முல் மூமின் என்ற அந்தஸ்தை கொடுத்தார்கள். இப்படி நம்ம சொல்லிக்கொண்டே செல்லலாம். அப்ப சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்றால், இஸ்லாம் அடிமைத்தனத்தை வெறுக்கின்றது, சுதந்திரத்தை விரும்புகின்றது, வலியுறுத்துகின்றது.
அந்த அடிப்படையிலே தான் ஒரு மோமினுடைய ஈமான் உணர்வு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. மோமினுடைய உணர்வு எப்படி இருக்க வேண்டும் என்றால், நாம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே அடிமை என்ற உணர்வு ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய எஜமான அல்லாஹ் தான், அல்லாஹுக்கு தான் நாம் அடிமை தவிர நாம் யாருக்கும் அடிமையாக மாட்டோம். எனவேதான் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு தினமும் நாம் என்ன ஓதுறாங்க? ஈயாக்க நஅபுது, ஈயாக்க நஅபுது. நஅபுதுன்னு என்ன அர்த்தம்? அப்துன்றால் அடிமை, அதிலிருந்து வந்தது தான் நஅபுது. ஈயாக்க நஅபுது, நாம் அல்லாஹுக்கு தான் அடிமை, அல்லாஹுக்கு தான் அடிமை என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் இந்த ஆயத்துல பாருங்க, ஈயாக்க நஅபுது, இதை இப்படி சொல்லலாம், நஅபுதுக்க அப்படி சொல்ல அர்த்தம் வரும். யாரெல்லாம் நான் உனக்குத்தான் அடிமைன்னு சொல்றதுக்கு ஈயாக்க நஅபுது சொல்ற சொல்றது பதிலாக நஅபுதுக்கு சொன்ன அர்த்தம் வரும். ஆனால் அல்லாஹ் அந்த இலக்கியத்தை எப்படி பண்ற பாரு, ஈயாக்க நஅபுது, உனக்குத்தான் நாங்கள் அடிமை, வேற யாருக்கு அடிமை கிடையாது. ஈயாக்க நஅபுது, அல்லாஹுக்குத்தான் நாங்கள் அடிமை, அல்லாஹுக்குத்தான் நாங்கள் அடிமை என்று சொல்லி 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 நம்முடைய ஈமான் உணர்வு இருக்கிறதே, நாம் யாருக்கும் அடிமை அல்ல, நாம் யாருக்கும் அடிமை அல்ல, அல்லாஹுக்குத்தான் அடிமை. அது மட்டுமல்ல, இஸ்லாம் வலியுறுத்துகின்ற நாம் யாருக்கும் அடிமை அல்ல, நாம் யாரையும் அடிமையாக ஆக்க விட மாட்டோம். அந்த உணர்வு இருக்க வேண்டும். நாமும் யாருக்கும் அடிமை கிடையாது, மற்றவரையும் அடிமையாக்க விட மாட்டோம். அந்த உணர்வு அடிப்படையிலே தான் இந்த இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக மற்ற சமுதாயத்தை சேர்ந்த சமுதாய சகோதரர்களும் இந்த இந்திய விடுதலைக்காக போராடி இருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே இஸ்லாமியர்கள் பெரும் பங்கு வகித்து இஸ்லா இந்த இந்திய சுதந்திரத்திற்காக தங்களுடைய உடல், பொருள், உயிர் இவைகளெல்லாம் தியாகம் செய்திருக்கிறார்கள். இஸ்லாமிய ஆட்சி செய்த மன்னர்களில் மைசூரை ஆண்ட திப்பு சுல்தான் உட்பட, டெல்லி ஆண்ட பகதூர் ஷா உட்பட இது போன்ற மன்னர்கள் தங்களுடைய ஆட்சியெல்லாம் அதற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள், தங்கள் உயிரையும் தியாகம் செய்திருக்கிறார்கள். செல்வந்தர்களில் பெரும் பெரும் செல்வந்தர்கள், உதாரணத்திற்கு ரங்கூனில் இருந்த ஹபீப் என்ற செல்வந்தர், பெரிய கோடீஸ்வரர் அவர். அவர் இந்திய இராணுவத்திற்காக அந்த காலத்திலேயே ஒரு கோடி ரூபாய் இந்திய இராணுவத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள் அந்த காலத்தில். அப்ப இப்போ பார்த்தோம்னு சொன்னா அதன் மதிப்பு ஆயிரம் கோடிகளை தாண்டிவிடும்.
அதே போன்று உலமாக்கள், உலமாக்களில் தேவமூத்த உலமாக்கள், பாக்கியாத்து உலமாக்கள், தமிழ்நாட்டுடைய பாக்கியாத்து உலமாக்கள் எல்லாம் மக்களுக்கு மத்தியிலே அன்றைய காலத்திலே ஒவ்வொரு ஜும்மாவிலும் அவர்கள் சுதந்திரத்தை பற்றி பேசி பேசி மக்களுக்கு மத்தியிலே உத்வேகத்தை உண்டாக்குவார்கள். எந்த அளவுக்கு சொன்னால் ஜிஹாது செய்வது கடமை என்ற அளவிற்கு இந்தியா சுதந்திரத்திற்காக போராடும் ஜிஹாத் என்று ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் தயாரிக்கக்கூடிய பொருளை பயன்படுத்தக்கூடாது என்று ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு உலமாக்கள் பாடுபட்டு இருக்கிறார்கள். அதுவும் உலமாக்கள் ஆயிரக்கணக்கான உலமாக்கள் இதற்காக ஷஹீதுமாகி இருக்கிறார்கள். அப்படி நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த பொதுமக்களும் உலமாக்களும் மன்னர்களும் செல்வந்தர்களும் தங்களுடைய உடலை, பொருளை, உயிர்களெல்லாம் தியாகம் செய்து இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். நிறைய இதை பற்றி பேசலாம், நேரம் இல்லை. அப்போ சொல்ல வந்த செய்தி என்னவென்றால், நாம் ஒவ்வொரு வருஷமும் இந்திய சுதந்திரத்தை பற்றி நினைவு கூறுவது நோக்கம் என்ன? அதனால் என்ன நோக்கம் என்று சொன்னால், நமக்கு மத்தியிலே அந்த தியாக உணர்வு வர வேண்டும், நாட்டை பற்றிய நேசம் வர வேண்டும். நம்ம நாம் இந்திய நாட்டை நேசிக்க வேண்டும். இந்த நாடு, இந்திய சுதந்திரம், இந்திய நாடு இருக்கிறது. இந்த சுதந்திரம் சாதாரணமாக கிடைக்கவில்லை, பல உயிர்களை தியாகம் செய்து கிடைத்த தியாகம் இது. எனவே நாம் சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகின்ற நேரத்தில் நாம் இதை நினைவுக்கு நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்திய தா இந்திய தேசத்தை நாம் நேசிக்க வேண்டும், இந்திய நாட்டை நேசிக்க வேண்டும். ஏனென்றால் இந்திய நாடு நம் அனைவருக்கும் தாய் நாடு. அனை ஜாதி மத பேதமின்றி இந்திய அனைவருக்கும் தாய் நாடு, நமக்கு அனைவருக்கும் தாய் நாடாக இந்த இந்த இந்தியாவை நாம் மதிக்க வேண்டும். இந்திய மக்கள் அனைவரும் நம்முடைய உடன்பிறவா சகோதரர்களாக நாம் கருத வேண்டும். இந்தியா நம்முடைய தாய் நாடு, இந்திய மக்கள் அனைவரும் நம்முடைய உடன்பிறவா சகோதரர்கள் என்ற உணர்வு நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தியாக உணர்வை தந்தருள் புரிவானாக, இஸ்லாத்தின்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக, இந்திய நாட்டை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக, இந்திய மக்கள் அனைவர்களையும் சகோதரர்களாக கருது கருதி அந்த உணர்வோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்து.